ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நன்னீர் ஏரி என்ற பெருமையை பெற்ற ஜம்மு காஷ்மீரின் உலர் ஏரியை தால் ஏரி போல பிரபலமாக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரின் பந்திபுரா மாவட்டத்தில் உள்ளது உலர் ஏரி. வெண்பனி போர்த்தி ரம்யமாக காட்சியளிக்கும் இமயமலை தொடரின் ஹராமுக் மலை அடிவாரத்தில் இருக்கிறது இந்த எழில் கொஞ்சும் ஏரி. 24 கிலோமீட்டர் நீளம், 10 கிலோமீட்டர் அகலத்துடன் 200 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த ஏரியின் நடுவே ஜைனாலாங் என்ற சிறு தீவு ஒன்றும் உள்ளது. ஆபத்தான நேரத்தில் படகுகள் ஒதுங்குவதற்காக 1444இல் ஜைனுல் அபிதீன் என்ற மன்னர் இத்தீவை உருவாக்கியிருக்கிறார். ஏராளமான மீன் வகைகள், பறவைகளுக்கு வாழிடமாக இருக்கும் இந்த ஏரி ராம்சர் தளமாகவும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பெருமைமிகு இந்த ஏரி காலப்போக்கில் கழிவுகள் கலப்பால் மாசு நிரம்பி அழகை இழக்கவே சுற்றுலா பயணிகள் வருகை குறைந்தது. அதனை மீட்டெடுக்க உலர் ஏரி பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை மையம் எடுத்த நடவடிக்கைகள் காரணமாக கடந்த ஆண்டு அதிக வெளிநாட்டு பறவைகள் இந்த ஏரிக்கு வருகை தந்தன. இதையடுத்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்க ஏரியின் மீது பாலம், காட்சி முனையம் அமைக்கப்பட்டுள்ளதுடன் தால் ஏரியில் உள்ளதைப் போல சிகாரா எனப்படும் படகு வீடுகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
முதுமை என்பது உடலுக்குத்தானே தவிர உள்ளத்துக்கு இல்லை. உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டால் எந்த வயதிலும் மனது சொல்வதை உடல் கேட்கும் என்கிறார் 102 வயதான காஷ்மீர் தாத்தா. காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஹாஜி கரம் தின். 1922ஆம் ஆண்டு பிறந்த இவருக்கு இப்போது வயது 102. சிறு வயதிலிருந்தே ஹாஜிக்கு கிரிக்கெட்டில் ஆர்வம் இருந்தாலும் அவரால் அதில் பெரிதாக சோபிக்க முடியவில்லை. ஆனாலும் ஆசை சும்மா இருக்க விடுமா? வயதில் சதம் அடித்த பின்னரும் பேட் கட்டிக்கொண்டு பேட்டும் பாலுமாக தினமும் கிரிக்கெட் விளையாட தவறாமல் ஆடுகளத்திற்கு வந்து விடுகிறார் ஹாஜி. யாராவது தவறாக பந்து வீசினாலோ இல்லை சரியாக விளையாடாமல் போனாலோ அவர்களுக்கு அறிவுரையும் கொடுக்கிறார்.
बना रुक जाना।
एक और।
தன் வயதை ஒத்தவர்கள் இப்போது யாரும் இல்லை என சொல்லும் ஹாஜி, கிரிக்கெட் விளையாட்டு தான் இன்னும் தம்மை உயிர்ப்புடன் இயங்க வைக்கிறது என்கிறார். தமது மகனை கிரிக்கெட் விளையாட வைத்து அழகு பார்த்த ஹாஜி இப்போது பேரனை கிரிக்கெட் விளையாட்டுக்கு அழைத்துச் செல்கிறார். தமது பேரன் எப்படியாவது இந்திய கிரிக்கெட் அணியில் இடம் பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் இப்போது ஹாஜிக்கு இருக்கும் ஒரே ஆசை. அந்த ஆசையை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்கிறார் அவரது பேரன். கால்பந்து ரசிகர்கள் யாராலும் மறக்க முடியாத போட்டி இது. 1986 உலகக்கோப்பை காலிறுதியில் கால்பந்து ஜாம்பவானான மாரடோனாவின் 2 கோல்களால் இங்கிலாந்தை வீழ்த்தி அர்ஜென்டினா வெற்றி பெற்ற போட்டி இது. கடவுளின் கை என்று கால்பந்து உலகம் வர்ணிக்கும் முதல் கோல் சர்ச்சைக்குரியது என்றால், கடந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த கோல் என்ற பெருமையை பெற்றது இரண்டாவது கோல். இப்போட்டிக்கு பிறகு அடுத்தடுத்து வென்ற அர்ஜென்டினா உலக கோப்பையை கைப்பற்றியது. மாரடோனா சிறந்த வீரருக்கான தங்கப்பந்து விருதையும் வென்றார்.
Voilà, Diego Armando Maradona, qui est élu comme le meilleur joueur de football de cette Coupe du Monde.
1986இல் Maradona வென்ற இந்த தங்கப்பந்து விருது அடுத்த மாதம் ஏலத்திற்கு வர இருக்கிறது. பிரான்சில் உள்ள அகட்டஸ் ஏல நிறுவனம் இதனை ஏலத்திற்கு விட இருக்கிறது. இந்த தங்கப்பந்து விருது காணாமல் போய்விட்டதாகவும் களவு போனதாகவும் உலகம் முழுவதும் பல கதைகள் சுற்றி கொண்டிருக்க, உண்மையில் மாரடோனா வென்ற விருது இதுதானா என அகட்டஸ் நிறுவனம் ஆய்வு செய்த பிறகே ஏலத்திற்கு கொண்டு வர இருக்கிறது. ஏற்கனவே இங்கிலாந்துக்கு எதிரான காலிறுதிப் போட்டியில் மாரடோனா அணிந்திருந்த ஜெர்சி மற்றும் அவர் கோல் அடித்த பந்து ஆகியவை நல்ல விலைக்கு ஏலம் போனதால் இந்த விருதுக்கும் நல்ல விலை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 1370 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நாம் இருக்கும் இந்த பிரபஞ்சம் வெடித்து கோள்கள், நட்சத்திர கூட்டங்கள், பால் வீதி போன்ற விண்மீன் மண்டலங்கள் உருவாக்கின என்கின்றனர் விஞ்ஞானிகள். பிரபஞ்சம் பற்றிய ஒவ்வொரு தகவலும் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துபவை. அந்த வகையில் கடவுளின் கை என்ற பெயரில் ஒரு புகைப்படம் வெளியாகி அறிவியல் உலகத்தை ஆச்சரியத்தில் மூழ்கடித்திருக்கிறது. நம்முடைய சூரிய குடும்பம் இருக்கும் பால்வீதி மண்டலத்தில் பூமியிலிருந்து 1300 ஒளி ஆண்டுகள் தொலைவில் பபீஸ் என்றொரு விண்மீன் கூட்டம் இருக்கிறது. இதில் இருக்கும் கமேட்ரி குளோபல்ஸ், அதாவது வால்மீன் போன்ற தூசு மற்றும் வாயுக்கள் நிறைந்த பகுதியின் புகைப்படம்தான் இப்போது வெளியாகி ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.
1976இலேயே இதனை படம் எடுத்து விட்டாலும் இதுவரை நாம் பார்க்காத துல்லிய வடிவில் இப்போதைய புகைப்படம் வெளியாகியிருக்கிறது. நாம் நேரடியாக பார்ப்பதை போன்ற துல்லியத்துடன் இப்புகைப்படம் எடுக்கப்பட்டிருப்பதை கண்டு விஞ்ஞானிகள் ஆச்சரியத்தில் மூழ்கியிருக்கின்றனர். சிலியில் உள்ள அமெரிக்காவின் விக்டர் எம் என்ற தொலைநோக்கியில் பொருத்தப்பட்டுள்ள டார்க் எனர்ஜி கேமரா இதனை படம் எடுத்திருக்கிறது. இதன் தலைப்பகுதி 1.5 ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ளது. இதன் வால் பகுதி 8 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிறது என்றால் எவ்வளவு நீளத்திற்கு இது இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள்.
தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்கள் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 20ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையையும் இன்று முதல் 21ஆம் தேதி வரை ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மே 18 முதல் 20ஆம் தேதி வரை கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருப்பதால் நாளை முதல் 3 நாட்கள் நீலகிரிக்கு சுற்றுலா பயணிகள் வர வேண்டாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அருணா கேட்டுக் கொண்டுள்ளார். வானிலை மையம் ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கும் அவர் உதகைக்கு வருவதை தவிர்க்க கோரியுள்ளார். சென்னை மாநகரில் சென்ட்ரல், எழும்பூர், நந்தனம், சைதாப்பேட்டை, தியாகராயர் நகர், கிண்டி உட்பட பல்வேறு இடங்களில் காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் கடந்த சில நாட்களாக தகித்த வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. ஒரு வீட்டின் உரிமையாளர் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளை வைத்திருந்தால் இரண்டாவது மின் இணைப்புக்கான மானிய மின்சாரம் ரத்து என்று பரவும் தகவல் வதந்தி என்று தமிழ்நாடு மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. ஒருவர் வாடகைக்கு விட்ட வீட்டிற்கும் மானிய மின்சாரம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் மலர் கண்காட்சியுடன் கோடை விழா தொடங்கியதை அடுத்து சுற்றுலா பயணிகள் உற்சாகமடைந்துள்ளனர். மலர்களால் உருவாக்கப்பட்ட சேவல், மயில் மற்றும் காய்கறிகளில் வடிவமைக்கப்பட்ட டிராகன், கொரில்லா, டெடிபியர் உள்ளிட்ட உருவங்களும் பார்வையாளர்களை ஈர்த்து வருகின்றன. உச்சநீதிமன்ற பார் அசோசியேஷன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மூத்த வழக்கறிஞர் கபில் சிபலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது வெற்றி வழக்கறிஞர்கள் அமைப்பு மற்றும் அரசியலமைப்பு சுதந்திரமாக செயல்படும் என்று நம்பிக்கை அளிப்பதாக அவர் கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருவதால் மின் தேவை குறைந்திருப்பதாக மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. கடந்த 2ஆம் தேதி அதிகபட்சமாக 20,830 மெகாவாட் மின் நுகர்வு செய்யப்பட்ட நிலையில் இது நேற்று முன்தினம் 17,331 மெகாவாட்டாக குறைந்துள்ளது. சென்னை விமான நிலையத்தில் 22 கோடி ரூபாய் மதிப்பிலான கொகைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். போதைப் பொருளை ஒழிப்பதில் விழிப்புடனும் துரிதமாகவும் தமிழ்நாடு அரசு செயல்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸை கைது செய்ய உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. நேரில் பார்த்த சாட்சி இல்லை என்று ராஜேஷ் தாஸ் தரப்பு வாதிட்ட நிலையில் விசாரணை ஜூலை மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதியில் 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருவதால் நெல்லை, தூத்துக்குடி, குமரி மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான படகுகள் கடற்கரையில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஏழை குடும்பங்களுக்கு மாதம் 10 கிலோ உணவு தானியம் ரேஷனில் இலவசமாக வழங்கப்படும் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். கோடிக்கணக்கான லட்சாதிபதிகளை உருவாக்கி இந்தியர்களின் அரசை நடத்துவோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மத்தியில் காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி ராமர் கோயிலை புல்டோசர் மூலம் இடித்து தள்ளிவிடுவார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் பாரபங்கியில் பரப்புரை மேற்கொண்ட அவர், குழந்தை ராமர் மீண்டும் கூடாரத்தில் வைக்கப்படுவார் என்று கூறினார். இலவச பேருந்து பயண திட்டத்தை நிறுத்த பிரதமர் மோடி திட்டமிடுவதாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். இலவச பேருந்து சேவையால் மெட்ரோ ரயிலில் பயணிகள் குறைந்ததாக மோடி பேட்டியளித்ததற்கு கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளது. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு நிதி ஒதுக்காதது மெட்ரோ விரிவாக்கத்தை தாமதப்படுத்தும் செயல் என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கூறியிருக்கிறார். இலவச பேருந்துகளால் மெட்ரோ ரயில் பயணிகள் குறைந்ததாக கூறியிருக்கும் பிரதமருக்கு கண்டனம் தெரிவித்திருக்கும் அவர், இல்லாத மெட்ரோ வழித்தடத்தில் எப்படி பயணிக்க முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் வெளியிலிருந்து ஆதரவு அளிப்பதாக கூறியிருந்த மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தாம் அந்த பொருளில் கூறவில்லை என்று விளக்கம் அளித்திருக்கிறார். தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில் தொடர்ந்து நீடிப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மத அடிப்படையில் இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் அமல்படுத்தியதாக பிரதமர் மோடி பொய் தகவலை பரப்பி வருவதாக ப. சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். மாறாக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் SC, ST மற்றும் OBC பிரிவினருக்கான இடஒதுக்கீடு அதிகரிக்கப்படும் என்றார் அவர்.
அரசு தொலைக்காட்சி தூர்தர்ஷனில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கான தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சியில் இஸ்லாமியர், மதவாத கட்சி, சர்வாதிகார ஆட்சி போன்ற சொற்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் யெச்சூரி கண்டனம் தெரிவித்துள்ளார். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பசுக்களை கடத்துவோரையும் பசுவதை செய்வோரையும் தலைகீழாக கட்டி தொங்க விடுவோம் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருக்கிறார். பீகார் மாநிலம் மதுபானியில் பரப்புரை மேற்கொண்ட அவர் சீதாதேவி பிறந்த இடத்தில் கோயில் கட்டப்படும் என்றார். உயிர் நீக்கும் தருவாயில் ஹேராம் என்று கூறிய மகாத்மா காந்தியின் கொள்கையை பின்பற்றுபவர்கள்தான் காங்கிரசார் என்று பிரியங்கா காந்தி கூறியிருக்கிறார். ரேபரேலியில் பரப்புரை மேற்கொண்ட அவர் இந்து மத விரோதிகள் என்று காங்கிரஸை குற்றம் சாட்டிய பிரதமருக்கு பதிலடி கொடுத்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் தெலுங்கு தேசம் கட்சியினருக்கு வாக்களித்தவர்கள் மீது YSR Congress கட்சியினர் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலில் 2 பெண்கள் உட்பட 3 பேருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. பிரையண்ட் பூங்கா மலர் கண்காட்சிக்கான நுழைவு கட்டண உயர்வு மறுபரிசீலனை செய்யப்படும் என வேளாண் துறை முதன்மைச் செயலாளர் அபூர்வா கூறியிருக்கிறார். பெரியவர்களுக்கு 35லிருந்து 75 ரூபாயாகவும் சிறியவர்களுக்கு 15லிருந்து 35 ரூபாயாகவும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அகில இந்திய ரயில்வே தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவராக 5வது முறையாக தெற்கு ரயில்வே மஸ்தூர் யூனியன் பொதுச் செயலாளர் கண்ணையா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதையடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து அவர் வாழ்த்து பெற்றார். SRMU தலைவர் ராஜா ஸ்ரீதரும் அவருடன் சென்றிருந்தார். சென்னை சோழிங்கநல்லூர் மற்றும் காரப்பாக்கம், ஈஞ்சம்பாக்கம், வெட்டுவாங்கேணி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காலை முதல் விட்டுவிட்டு லேசான மழை பெய்து வருகிறது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காவிரி டெல்டா மாவட்டங்களில் மூடப்பட்ட 26 மணல் குவாரிகளை மீண்டும் திறக்கக்கூடாது என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். மணல் குவாரிகளால் காவிரி டெல்டா மாவட்டங்களில் நிலத்தடி நீர் கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டம் புதுப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேவனந்தல் பகுதியில் எருது விடும் விழா விமர்சையாக நடைபெற்றது. போலூர் MLA agri Krishnamurthy தொடங்கி வைத்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு இருசக்கர வாகனம் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் உள்ள சுருளி அருவிக்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அருவியில் நீராட கட்டணம் வசூலிக்கும் வனத்துறை உடனடியாக சாலையை சீரமைக்க வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கை.
மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் வைகாசி விசாக பெருவிழாவை ஒட்டி கற்பக விருட்சம், காமதேனு வாகனங்களில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா வந்து அருள்பாலித்தனர். நிகழ்ச்சியில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டளை தம்பிரான்கள் வேலப்ப சுவாமிகள், ராமலிங்க சுவாமிகள் கலந்து கொண்டனர். சென்னையில் மாநகராட்சி அனுமதி இல்லாமல் வைத்துள்ள விளம்பர பலகைகளை கண்டறிந்து உடனடியாக அகற்ற மண்டல அலுவலர்களுக்கு ஆணையர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். அனுமதி பெற்ற விளம்பர பலகைகளுக்கு 20 அடி அகலம், 12 அடி உயரம் என்பதே அதிகபட்ச அளவு என்றும் அவர் கூறியுள்ளார். கடலூரிலிருந்து பெங்களூருக்கு சர்க்கரை மூட்டைகளை ஏற்றிச் சென்ற லாரி திருக்கோவிலூர் புறவழிச்சாலையில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்ததால் நேரிட்ட விபத்தில் ஓட்டுநர் இளையராஜா சிறிய காயங்களோடு உயிர் தப்பினார். தொடர் மழை காரணமாக வத்தலகுண்டு அருகே ஐயம்பாளையம் பகுதியில் உள்ள மருதா நதி அணையின் நீர்மட்டம் கடந்த 3 நாட்களில் 9 அடி உயர்ந்து 59 அடியை எட்டியுள்ளது. குடிநீர் தேவைக்காக மருதாநதி ஆற்றில் 10 அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து 54,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் 6,770 ரூபாயாக உள்ளது. வெள்ளியின் விலை மாற்றமின்றி கிராம் 92 ரூபாய் 50 காசுகளாக நீடிக்கிறது. உலகின் மிகப்பெரிய அரசு முதலீட்டு வங்கியான நார்வே வெல்த் ஃபண்ட் தமது முதலீட்டு பட்டியலில் இருந்து அதானி போர்ட்ஸ் உள்ளிட்ட 3 நிறுவனங்களை நீக்கியுள்ளது. போர் சூழலில் மனித உரிமை மீறல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொரடாச்சேரி பகுதியைச் சேர்ந்த மாணவி துர்காதேவி மின்சார வசதி இல்லாமலேயே 10ஆம் வகுப்பு தேர்வில் 492 மதிப்பெண் பெற்றிருந்தார். இதனையடுத்து மாணவியின் வீட்டிற்கு தமிழ்நாடு அரசு சார்பில் முன்பணம் செலுத்தப்பட்டு மின்சாரம் வழங்கப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களுக்கு தகவலை உடனுக்குடன் வழங்க வாட்ஸ்அப் சேனல் அடுத்த மாதம் முதல் செயல்பாட்டிற்கு வர இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அரசின் அறிவிப்புகள், மாணவர் நலத்திட்டங்கள், உயர்கல்வி வாய்ப்புகள் என அனைத்தையும் உடனுக்குடன் இதில் பகிரப்படும். 3 நாள் மழைக்கு பிறகு 2 நாட்களாக மேகமூட்டத்துடன் இருந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் வழக்கத்திற்கு மாறாக இன்று காலை 8 மணி வரை பனிப்பொழிவு காணப்பட்டது. இதனால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலைகளில் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். மலேசியாவின் இப்போ சிட்டியில் நடைபெற்ற 20வது சர்வதேச கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு 36 பதக்கங்களை வென்ற 36 தமிழ்நாடு வீரர் வீராங்கனைகள் சென்னைக்கு வந்தனர். அவர்களுக்கு விமான நிலையத்தில் பயிற்சியாளர்கள், குடும்பத்தினர் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
கடந்த சில வாரங்களில் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டதாகவும் சிம்போனி ஒன்றை எழுதி முடித்ததாகவும் இளையராஜா தெரிவித்துள்ளார். தம்மை பற்றி பலர் பேசி வீடியோவை வெளியிடுவதாக கூறிய அவர், மற்றவர்களை கவனிப்பது என் வேலையில்லை என்று கூறியிருக்கிறார். தெலுங்கில் பேபி படத்தின் வெற்றிக்கு பிறகு வைஷ்ணவி சைத்தன்யா நடிப்பில் உருவாகியுள்ள லவ் மீ படத்தின் முன்னோட்டம் வெளியாகியுள்ளது. அருண் பீமாவரப்பு இயக்கியுள்ள இந்த திரைப்படம் வரும் 25ஆம் தேதி வெளியாக உள்ளது. ஜித்து மாதவன் இயக்கத்தில் ஃபகத் ஃபாசில் நடித்த ஆவேஷம் படம் 5 நாட்களில் 50 கோடியை கடந்து வசூலித்துள்ளது. இந்த நிலையில் மீண்டும் ஜித்து மாதவனோடு இணைந்து புதிய படத்தில் ஃபகத் ஃபாசில் நடிக்க இருக்கிறார். இதை புகைப்படம் வெளியிட்டு படக்குழு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடித்து வரும் சூர்யா 44 படத்தின் விஜயின் பீட்ஸ் படத்தில் நடித்த நடிகை பூஜா ஹெக்டே இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த மாதம் 2ஆம் தேதி சூர்யா 44 படத்தின் படப்பிடிப்பு அந்தமானில் தொடங்குகிறது. ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் எதையும் வழங்கவில்லை என்று வடகொரியா மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அதிபர் கிம் ஜாங் உன்னின் சகோதரியான கிம் யோ ஜாங் விடுத்திருக்கும் செய்தியில் தென்கொரிய தாக்குதலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளவே ஆயுதங்களை மேம்படுத்தி வருவதாக கூறியிருக்கிறார். எரிசக்தி துறையில் சீனாவுடனான ரஷ்யாவின் உறவு மேலும் வலுப்பெறும் என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளின் நட்புறவின் 75வது ஆண்டு கொண்டாட்டம் சீனாவில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய புட்டின், எரிசக்தி பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்கும் வகையில் இரு நாடுகளின் உறவு இருக்கும் என்றார். அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் உள்ள பெர்க்லி நகரில் பாலஸ்தீனத்துக்கான ஆதரவு போராட்டத்தில் 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காசா மீது இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்ய வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டத்தில் காவல்துறையினர் போராட்டக்காரர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சூரிய வெளிச்சம் படாத ஆழ்கடல் பகுதியில் வசிக்கும் சிகப்பு நிற தலை கொண்ட அரிய வகை கணவாய் மீனை விஞ்ஞானிகள் முதல் முறையாக படம் பிடித்துள்ளனர். இங்கிலாந்து பேராசிரியர் ஹீதர் ஸ்டீவர்ட் தலைமையில் சர்வதேச ஆய்வுக்குழுவினர் ஆய்வில் இந்த அரிய வகை மீன் கண்டறியப்பட்டுள்ளது. கேன்ஸ் திரைப்பட விழாவில் பிரெஞ்சு இயக்குனர் மற்றும் நடிகையுமான ஜூடித் கோத்ரேஸின் அன்சைட்டன் ரிகார்ட் என்ற 17 நிமிட குறும்படம் திரையிடப்பட்டது. பணியிடங்களில் பெண்கள் மீதான பாலியல் வன்முறை குறித்து 1000 பெண்களின் சாட்சியம் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் 4 நாட்கள் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது.